வணக்கம் நண்பா. ஒரு தைரியமான மனிதன் என்பவன் பயமே இல்லாத மனிதனாவான் என்பது நமது நம்பிக்கை. நிச்சயம் இதில் ஒரு சதவிகிதம் கூட உண்மை கிடையாது. தைரியம் என்பது பயமற்ற மனநிலை அல்ல. மாறாக நம் மனதில் இருக்கும் பயத்தையும் தாண்டி ஒரு காரியத்தை செய்து முடிக்கும் உறுதியே தைரியமாகும். பொதுவாக பயம் என்பது நம் மனதில் தோன்றும் ஒரு உணர்வாகும். ஆனால் தைரியம் என்பது நமது மூளையிலிருந்து தோன்றும் ஒரு உறுதியாகும். அதன் காரணமாகவே இந்த தைரியத்தை தேவையான இடத்தில் நமக்கு தேவையான அளவிற்கு அதிகரிக்கக்கூடிய அல்லது குறைக்கக்கூடிய திறன் நமது மூளையிடம் இயல்பாகவே இருக்கும். அவ்வாறு உங்களது மூளையில் இருக்கும் திறன்களையே பயன்படுத்தி உங்களது தைரியத்தை தாறுமாறாக அதிகரிக்கும் நான்கு யுக்திகளையே இனி நாம் காணவிருக்கின்றோம். முதலாவது, உங்களது நம்பிக்கையை மாற்றுங்கள். உங்கள் மனதில் இருக்கும் நம்பிக்கையின் விளைவாகவே பயம் என்ற உணர்வு தோற்றுவிக்கப்படுகின்றது. உதாரணமாக, சிறு வயதிலிருந்தே உங்களிடம் பேய் குறித்த பயம் சற்று அதிகமாகவே இருக்கின்றது என வைத்துக் கொள்வோம். அப்பயம் உங்களிடம் தோன்ற பேய் என்ற ஒன்று இவ்வளவில் இருக்கின்றது, அது நமக்கு ஆபத்தை விளைவிக்கக் கூடியதாகவோ நம்மை கொல்லக்கூடியதாகவோ இருக்கின்றது என்ற நம்பிக்கை உங்களது மனதில் ஆழமாக பதிந்திருப்பதே காரணமாகும். எனவே அப்பயத்தை நீங்கள் போக்க விரும்பினால் அதை உருவாக்கும் நம்பிக்கையை உடைக்க வேண்டும். நீங்கள் பல இடங்களில் தேடி படித்து ஆய்வு செய்து பேய் என்ற ஒன்று இவ்வுலகில் இல்லவே இல்லை, அப்படியாது இருந்தாலும் அது ஏன் தேவையில்லாமல் எனக்கு தீங்கு செய்யப் போகின்றது என்ற கேள்வியை உங்கள் மனதில் எழுப்பி அதைக் கொண்டே பேய் குறித்த உங்களது நம்பிக்கையை மாற்றினால் உங்களிடம் இருக்கும் அபயமும் வெகுவாக குறைந்துவிடும். உங்கள் மனதில் ஒரு விடயத்தை கற்றுக்கொள்வதிலோ அல்லது ஒரு முயற்சியைச் செய்வதிலோ அதிக பயம் இருந்தால் அதற்கு காரணமான நம்பிக்கை என்னவென்பதை கண்டறிந்து அந்நம்பிக்கையை மாற்றுங்கள். அதன் பின்ன பயம் தானாக குறைந்துவிடும். இரண்டாவது, பயம் குறித்து அதிகமாகச் சிந்திக்காதீர்கள். ஒரு பயம் குறித்து நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமாகச் சிந்திக்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு அதிகமாக பயம் உங்களை இறுக்கமாக ஆக்கிரமித்துக் கொள்ளும். உதாரணமாக, நீங்கள் உங்களது நண்பர்களுடன் மோட்டார் சைக்கிளில் ஒரு பயணத்திற்கு ஆயத்தமாகின்றீர்கள் என வைத்துக் கொள்ளுவோம். நிச்சயம் அப்பயணத்தில் திடீர் விபத்துகள் தோன்றலாம். அதற்கு வாய்ப்புகள் உள்ளனே. ஆனால் உங்களது எண்ணம் முழுக்கு அவ்விபத்துகளிலேயே இருந்தால், அது குறித்தே நீங்கள் தொடர்ந்து சிந்தித்துக் கொண்டே இருந்தால், அவ்விபத்து குறித்த பயம் உங்களது மனம் முழுவதையும் ஆக்கிரமித்துக் கொண்டு அப்பயணத்திற்குச் செல்ல விடாமல் உங்களைத் தடுத்து வீட்டின் உள்ளேயே முடக்கிவிடும். மாறாக உங்களது மனதில் சிறிது பயம் இருந்தாலும் அதை பெரிதாக பொருட்படுத்தாது குறித்த பயணத்திற்கு நீங்கள் செல்வீர்களாக இருந்தால் அப்பயம் உங்களை விட்டு காணாமல் போவது மட்டுமல்லாமல் நீங்கள் விரும்பியபடியே அப்பயணத்தையும் தொடரலாம்.
எனவே உங்கள் மனதில் இருக்கும் பயத்தை ஒரே நொடியில் போக்க விரும்பினால், அது குறித்து தேவையாட்டு அதிகமாகச் சிந்திப்பதை நிறுத்திவிட்டு அப்பயத்தை கண்டுகொள்ளாமல் குறித்த வேலையைச் செய்ய ஆரம்பியுங்கள். மூன்றாவது, பயத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், எதிர்கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒரு விடயத்தில் பயம் இருந்தால் அப்பயத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வந்தும் அதை எப்போதும் உங்களுக்குள்ளேயே மறைக்க முற்படாமல், ஆம், இதை செய்வதற்கு எனக்கு பயமாகத்தான் இருக்கிறது, இருந்தும் நான் இதை செய்யத்தான் போகிறேன் என்ற உறுதியோடும் தன்னம்பிக்கையோடும் நீங்கள் ஒரு காரியத்தில் இறங்கினால் அக்காரியத்தின் மீதான உங்களது பயம் சரளமாக குறைந்துவிடும். மாறாக அப்பயத்தை பிறர் அறிந்து கொள்வார்களோ என்ற எண்ணத்தில் அக்காரியத்தை விட்டு நீங்கள் விலகியே இருந்தால் அது குறித்த உங்களது பயமும் அதிகரித்துக் கொண்டே செல்லும். நான்காவது, எவராலும் பயத்தை முழுமையாக போக்க முடியாது. இவ்வளவிலுள்ள எந்த மனிதனாலும் தன்னிடமுள்ள அனைத்து பயங்களையும் முழுமையாக போக்கிவிட முடியாது. மாறாக அவர்களால் பயத்தை குறைக்க மட்டுமே முடியும். உங்களது பயத்தை நீங்கள் எவ்வளவு அதிகமாக எதிர்கொள்கிறீர்களோ அவ்வளவு வேகமாக பயம் உங்களை விட்டு குறைந்து செல்லும். அப்பயத்தை எதிர்கொள்வதை நீங்கள் நிறுத்திவிட்டால் சில காலங்களில் மீண்டும் அது கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் மனதில் தோன்ற ஆரம்பிக்கும். உதாரணமாக, நாம் முன்பு கூறிய விபத்து குறித்த பயத்தை எடுத்துக்கொள்வோம். நீங்கள் எவ்வளவுக்கு அதிகமாக பயணம் செய்கிறீர்களோ அவ்வளவுக்கு அதிகமாக பயம் உங்களிடம் குறைய ஆரம்பிக்கும். இருப்பினும் சில வருடங்கள் நீங்கள் பயணம் செல்வதை நிறுத்திவிட்டு மீண்டும் ஒரு பயணத்திற்கு ஆயத்தமானால் மீண்டும் பயம் உங்களிடம் தோன்ற ஆரம்பிக்கும். இந்த இடத்தில் உங்களது முந்திய அனுபவங்களையெல்லாம் உங்கள் மனதில் விதைத்தால் மிக விரைவிலேயே அது முன்பிருந்த பயம் மற்ற நிலைக்கு மாறிவிடும். எனவே உங்களது மனதில் பயம் தோன்றும் போதெல்லாம் நாம் இங்கு கூறிய நான்கு யுக்திகளையும் தவறாமல் பின்பற்றுங்கள். நிச்சயம் பயத்தை எளிதாக்க வென்று நீங்கள் செய்ய விரும்பும் காரியங்கள் அனைத்தையும் செய்து முடிப்பீர்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் காமெண்ட் பண்ணுங்க. இது உங்கள் மோட்டிவேஷன் தமிழ்.